பவுலின் சுவிசேஷத்தின் வழிவந்தவள், இரத்தாம்பரம் விற்று பெயர் பெற்றவள் யாரவள்? கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். தியாத்திரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளும் ஆகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ என்று வேதம் இவளை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. லீதியாள் இரத்தாம்பரம் விற்கிறவள். அது மாத்திரமல்ல, ஆற்றல் நிறைந்தவளாகவும் உற்சாகம் மிக்கவளாகவும் மனநிறைவான தன்மை கொண்டவளாகவும் காணப்பட்டாள். அவள் தனது வியாபாரத்தின் வளமையினால் செழித்திருந்தாள். அவள் வீட்டில் அநேக வேலைக்காரர்கள் இருந்தார்கள். லீதியாள் எந்த வம்சாவளியை சார்ந்தவர் என்று தெரியவில்லை. ஆனால் தேவனை வணங்குகிறவள் என்று மட்டும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவள் பின்பற்றுகிற காரியத்தில் மிகுந்த பக்தியோடு காணப்படுகிறாள். லீதியாள் ஒரு கிறிஸ்தவள் அல்ல, ஆனால் ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தாகம் கொண்டவளாய் காணப்படுகிறாள். பவுலின் சுவிசேஷத்தை கேட்கிறாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அவள் இருதயத்தில் இருந்த தாகத்தினால் இயேசு என்ற வெளிச்சத்தை பவுலின் சுவிசேஷம் மூலமாய் காண்கிறாள். இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறாள். என் பிரியமானவர்களே, உண்மையுள்ள தேவனை நான் காண வேண்டும் என்ற தாகம் உங்களுக்குள் இருந்தால் மட்டும் போதும். கர்த்தர் உங்களை தேடி வந்து உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவார். அந்த தாகம் லீதியாளுக்குள் இருந்ததினால்தான் இயேசு கிறிஸ்து அவளை தேடி வருகிறார். இயேசு கிறிஸ்துவை இவள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, பாவத்திலிருந்து விடுதலையாகி ஞான ஸ்நானம் பெறுகிறாள். அந்த பட்டணத்தின் மக்களுக்கு முதல் கிறிஸ்துவின் சாட்சியாய் மாறுகிறாள். அவள் மட்டுமல்ல, அவள் வீட்டாரும் ஞான ஸ்நானம் பெற்றனர் என்று சொல்லி வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்கிறோம். லீதியாள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஊழியர்களையும் கனப்படுத்துகிற ஒரு ஸ்திரீயாக காணப்படுகிறாள். லீதியாள் எப்பொழுதும் பரிசுத்தவான்களுக்காக தம் இல்லத்தை திறந்து கொடுத்தார். அது மாத்திரமல்ல, பவுலின் சுவிசேஷ பணியில் மிகவும் உறுதுணையாகவும் காணப்படுகிறார். வேதம் சொல்கிறது, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். என் பிரியமானவர்களே, எல்லா காரியங்களிலும் ஜாக்கிரதையாயிருங்கள். உங்கள் வேலையிலும் சோம்பேறியாயிராமல் மிகுந்த ஞானம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். வேலையில் மாத்திரமல்ல, கர்த்தரை மகிமைப்படுத்துவதிலும் பெண்களாகிய நமக்கு லீதியாள் ஒரு முன் உதாரணமாயிருக்கிறாள்.
லீதியாள் எல்லாவற்றிலும் மிகுந்த ஞானமுள்ளவளாய் காணப்படுகிறாள். எதிலும் அசதியாய் இராமல் ஜாக்கிரதை உள்ளவளாக காணப்படுகிறாள். வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஆவியிலே அனலாயிருங்கள் என்று. லீதியாள் தன்னுடைய வேலையில் மாத்திரம் அக்கறை செலுத்தல, தன்னுடைய ஆவிக்குரிய காரியங்களிலும் மிக சிறப்பாய் காணப்படுகிறாள். சிலர் இன்றைக்கு வேலை வேலை என்று ஆவிக்குரிய காரியங்களில் அக்கறை செலுத்தாமல் இருக்கிறார்கள். என் பிரியமானவர்களே, ஆவியிலே எப்பொழுதும் அனலாயிருங்கள். லீதியாள் தன்னோட பிசினஸ்ல எவ்வளோ பிஸியா இருந்தாலும் கர்த்தருக்காக ஊழியமும் செய்கிறாள். நிச்சயமா இவள் தன் வருமானத்தை கொண்டு கர்த்தருடைய ஊழியங்களை தாங்கியும் இருந்திருப்பாள். இன்றைக்கு அநேக பெண்கள் வேலையை காரணம் காட்டி கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய மறுக்கின்றனர். கர்த்தருடைய ஊழியத்துக்கு வாங்கன்னு சொன்னா தங்களுடைய சொந்த அலுவல்களை காரணம் காட்டுகின்றனர். என் அன்பிற்குரிய சகோதரிகளே, நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தினால் கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார். இதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். பவுலின் சுவிசேஷத்தின் வழிவந்தவள், இரத்தாம்பரம் விற்று பெயர் பெற்றவள் லீதியாளைப் போல அந்நியரை உபசரித்திட நாடுவோம். லீதியாளைப் போல் இயேசுவை போற்றிட வாஞ்சிப்போம். லீதியாளின் வாழ்க்கை உங்களுக்கு சாட்சியாய் அமையட்டும். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.